நீ போயிட்ட நான் இருக்கேன் அப்படின்னு ரோபோ சங்கருக்கு முதல் ஆளாக இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு நடிகர் கமலஹாசன். விஜய் டிவியில் ஸ்டாண்டப் காமெடியனாக பல நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு மக்களுடைய மனதை கவர்ந்து தன்னுடைய நகைச்சுவையால் எல்லோரையுமே சிரிக்க வச்ச ஒரு நபர் தான் யார் அப்படின்னா ரோபோ சங்கர் அவர்கள். நல்ல ஒரு கலைஞராகவும் அதே போல் ரோபோ போல் நடனமாடி இவர் பிரபலமானதுனால இவருக்கு ரோபோ சங்கர் அப்படின்ற பெயரே வந்துச்சு. திருமணமாகி இவருக்கு மகள் இருக்காங்க அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். மிமிக்ரி கலைஞராகவும் இவர் வலம் வந்தார். டிவி நிகழ்ச்சிகளில் பிரபலமானதை தொடர்ந்து சினிமாவிலும் சின்ன சின்ன வேடங்கள் கிடைச்சது. ஒரு கட்டத்தில் அவருக்கு நல்ல கதாபாத்திரங்கள் கிடைச்சது. வேலைக்காரன், மாரி, இதற்கு தானே ஆசைப்பட்டாய், பாலகுமாரா, விஸ்வாசம் போன்ற படங்களில் இவர் அதிக காட்சிகள் நடித்தார். 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்கார். ஒரு வருடத்திற்கு முன்பு இவருடைய உடல்நிலை சரியில்லை, பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அதிக மது பழக்கம் காரணமாக மஞ்சள் காமாலை நோயால் அவர் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. சிகிச்சைக்கு பின் குணமடைந்த ரோபோ சங்கர் மது பழக்கத்தை விட்டுவிட்டதாகவும் சொல்லியிருந்தார். தற்போது சில படங்கள் நடித்து வந்தார். இந்த நிலையில தான் இன்று காலை படப்பிடிப்பு தளத்தில் திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு 16ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க. மருத்துவமனையில் முதலுதவி செய்யப்பட்டு பின்னர் ஒரு தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் ரோபோ சங்கர் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவில் வச்சே அவருக்கு சிகிச்சை அளித்து வந்துட்டு இருந்தாங்க. ரோபோ சங்கர் கமலின் தீவிரமான ரசிகர். பலமுறை கமலஹாசனை குடும்பத்தோடு சந்தித்து புகைப்படம் எடுத்திருக்கார். தற்போது அவருடைய மரணம் மிகப்பெரிய அளவில் கமலஹாசன் அவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கமலஹாசன் தனது சமூக வலைதள பக்கத்தில் ரோபோ சங்கருக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கார். அதில் ரோபோ சங்கர், ரோபோவுடைய புனைப்பெயர் தான், என் அதிகாரியில் நீ மனிதன், அதனால் என் தம்பி போதலால் மட்டும் என்னை விட்டு நீங்கி விடுவாயோ, நீ உன் வேலை நீ போனாய், என் வேலை நான் தங்கிட்டேன், நாளையே எமக்கென நீ விட்டு சென்றதால் நாளை நமதே அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு. இது மிகப்பெரிய அளவில் பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் எல்லோருடையுமே ரொம்ப சோகத்தை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவரினுடைய ஆன்மா சாந்தியடைய கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம்.